அந்த சீஃப் செக்ரட்டரி மீனா IAS எழுதிய கடிதத்தை விளக்கமாக படித்த பொழுது அனைத்து ஆங்கில நாளேடுகளிலும் அது வந்தது.
திருச்சியில் பாஜக திருச்சி பெருங்கோட்ட மாநாடு.
இது ஒரு பக்கம் திமுகவுடைய நாடகத்தினுடைய ஒரு பகுதி. இரண்டாவதாக ஒன்றை சிந்தித்து பார்க்க வேண்டும். 900க்கு மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உட்கார்ந்து இந்த நாட்டினுடைய சட்டத்திட்டங்களை ஆராய்வதற்காக புதிய கட்டடம், புது நாடாளுமன்ற கட்டடம் கட்டியவர் மதிப்பிற்குரிய உலக தலைவர் பாரத பிரதமர் மோடி அவர்கள். நிலைமை இப்படி இருக்கின்ற பொழுது நமது முதலமைச்சர் அவர்கள் தான் செய்த ஊழலை மறைப்பதற்காக ஒரு நாடகம் ஆடுகிறார். என்ன நாடகம் என்று சொன்னால், தமிழகத்திலே வாக்காளர் வரைவு டீலிமிட்டேஷன் அது கொண்டு வர இருக்கிறார்கள். கொண்டு வந்தால் தொகுதி எண்ணிக்கை 39லிருந்து 12ஆக குறையும் என்று சொல்கிறார். நண்பர்களே, பத்திரிகை சேர்ந்த நண்பர்களே, எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா ஏதாவது ஒரு சர்க்குலர் யாருக்காவது எந்த தமிழ இந்தியாவினுடைய எந்த மாநிலத்திற்காக அனுப்பியிருக்கிறார் என்று பத்திரிகை நிருபர்கள் கேட்க வேண்டும். இந்த அரசாங்கத்தை பார்த்து ஒரு சர்க்குலர் அனுப்பாத ஒரு விஷயத்தை மூடி மறைப்பதற்காக, ஊழலை மறைப்பதற்காக.